ஹை ஃப்ரெண்ட்ஸ், Sirakadikka Aasai serial அடுத்த வரப்போகிற எபிசோட்கான நியூ ப்ரோமோ. இப்போ விஜயா இருந்துட்டு ரோகிணி கிட்ட, ரோகிணி எனக்கு நீ தோசை ஊற்றி கொடுமா, மீனா நீ எனக்கு பால் காய் வச்சு கொண்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ முத்து இருந்துட்டு, ஏன் பால் கூட மீனா தான் காய் வச்சு உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கணுமா? இப்போ கிச்சனில் ரோகிணி தானே வேலை செய்ய சொல்லியிருக்கீங்க, ரோகிணியவே நீங்கள் பால் காய் வச்சு கொண்டு வந்து கொடுக்க சொல்லுங்க. மீனா நீ இருக்கிற வேலையை போய் பாரு போ மீனா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை பார்த்து விஜயா ரோகிணி கிட்ட வந்து, இங்கே பாத்தியா ரோகிணி, உன்னால தான் இந்த வீட்டில் எனக்கு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் போச்சு. இந்த முத்துவும் மீனாவும் என்னை எதிர்த்து பேசுறதுக்கு காரணமே நீ தான். இங்கே பாரு ரோகிணி, நீ மட்டும் கூடிய சீக்கிரமாக அந்த பணத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா இந்த வீட்டில் நம்மளுக்கு பழையபடி மரியாதை கிடைக்கும். இல்லையாச்சு நம்ம இவங்க கிட்ட அசிங்கப்பட்டு தான் இருக்கணும், எல்லாமே உன்னுடைய முடிவில் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ரோகிணி பணத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரே டென்ஷனோட இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க.